வருங்காலத்தை குறித்த நம்பிக்கை நிகழ்காலத்திற்கு உறுதி அளிக்கிறது. ஒன்று செய்கிறேன், பழையவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி பரம அழைப்பிற்கு நேராக பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுகிறேன். பிலிப்பியர் 3:13-14. பழைய காரியங்களை எல்லாம் மறந்து விடுகிறேன் என்று பரிசுத்தவானாகிய பவுல் தைரியத்தோடு சொல்லுகிறார். அதற்கு காரணம் என்ன? எனக்காக தேவன் அழைத்திருக்கிற அழைப்பை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதையே என்னுடைய மனதில் வைத்து இந்த காலத்தில் வாழ்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே பழைய காரியங்களை மறந்து தேவன் நமக்காக வாக்கு கொடுத்திருக்கிறவைகளை நோக்கி ஓட நாமே பழகிக் கொள்ளுவோமாக. அன்பின் தகப்பனே, பின்னானவைகளை மறந்து நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறவைகளை நோக்கி ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமென்.